ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தை அதற்கான அறிவிப்பு இருக்காங்க உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்க தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன் மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை ஆய்வாளர் அலுவலகத்தில் காலியாக உள்ள எட்டு மீன்வள உதவியாளர் பயணங்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க ஸோ இதற்கான தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க மற்றும் பேச தெரிந்திருக்க வேண்டும் நீந்துதல் மீன்பிடித்தல் மீன்பிடி வலை பின்னுதல் பரிசல் ஓட்டுதல் வீச்சு வலை வீசுதல் மற்றும் பழுதடைந்த வலைகளை சரிசெய்தல் ஆகிய தகுதிகள் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்காங்க மேலும் மீன்வளத்துறையின் கீழ் உள்ள ஏதேனும் ஒரு மீனவர் பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்று சான்று பெற்றுப்போருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க ஸோ இந்த எட்டு கடுங்களுக்கான இனசுழற்சி விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க ஸோ பார்த்துக்குங்க சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ரூபாய் பதினஞ்சாயிரத்து தொள்ளாயிரத்துலேருந்து விழுந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து ஐநூறுரூபா வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஆதி திராவிடர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயதிற்குள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு வயதிற்குள் இருக்கணும் மற்றும் இதர வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயதிற்குள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் பார்த்திங்கன்னா கல்வி சனதனகல் குடும்ப அட்டை நகல் ஆதார் அட்டை நகல் வயது நிறுவன நகல் ஜாதி நகல் மற்றும் இரண்டு பாஸ்போர்ட் அளவு கூடிய விண்ணப்பத்தினை மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை துணை இயக்குனர் மண்டலம் ஐந்து பை ஐநூற்று தொண்ணூற்று ஆறு ஔவையார் தெரு மாவட்ட ஆட்சியர் அலுவலர் எதிரி தருமபுரி ஆறு மூன்று ஆறு ஏழு ஜீரோ ஐந்து என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க விண்ணப்பிக்க வேண்டிய கட்சி தேதி இன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸோ விண்ணப்பிக்க எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது விண்ணப்ப உரையின் மேல் பார்த்திங்கன்னா மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள உதவியாளர் பயணத்திற்கு விண்ணப்பித்தல் அப்படின்னு தெளிவாக எழுதி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கங்க மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கு நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற அந்த வீடியோக்கு கீழே உள்ள டெஸ்கிரிப் லிங்க் வந்து கொடுக்குறேன் டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க மீண்டும் நம்ம மற்ற ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம் இவருக்கும் நன்றி